Welcome to Goms World. இன்றைக்கி என்ன ரெசிபினா பருப்பு போளி. வாங்க இந்த பருப்பு போளி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு பவுலில் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு, அதே கப்பில் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து நல்லெண்ணெய் நான் சேர்த்துறேன். நெய் சேர்க்காம முழுக்க முழுக்க இது ஃபுல்லும் நல்லெண்ணெய். இந்த மாவை வந்து நல்லெண்ணெயிலேயே நான் பிணைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இது எண்ணெயிலேயே ஊறணுங்க. இது ஊற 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 தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மாவும் நல்ல தன்மை, இழுப்புத்தன்மை வரும். அதுவும் இல்லாமல் இதை மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோணுங்க. நான் நெய்யில் செஞ்சால் வந்து திகட்டும். இது நல்லெண்ணெயில் செய்யும்போது திகட்டவே திகட்டாது. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி இதை மேலே தடவிட்டு இதை மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இதை குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டு நல்லா எடுத்துக்கலாங்க. இதை தண்ணி வந்து நிறையா ஊற்றக்கூடாது, அளவாக ஊற்றணும். ரொம்ப ரொம்ப அளவாக ஊற்றி, உப்பு போட தேவையில்லை. அளவாக ஊற்றி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இது நல்லா குழஞ்சி வெந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த கடலை பருப்பும். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. இதை இறக்கிட்டு பார்த்துக்கலாங்க எப்படி இருக்குன்னு. நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ பாருங்கள், இந்த கடலை பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். இந்த தண்ணியை வந்து என்னென்னா வடித்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த தண்ணியை கீழே கொட்ட தேவையில்லை. இப்போ நான் தண்ணியை வடித்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ கடலைப்பருப்பை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே அந்த அதே குக்கரில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லத்தில் வந்து நம்ம எடுத்து வச்ச கடலைப்பருப்பு வேக வச்ச தண்ணியை நான் இந்த தண்ணி மட்டும்தான் சேர்க்குறேன், வேறு எந்த தண்ணியும் சேர்க்கலை. இதை இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் வந்து நாலு ஏலக்காவை தட்டி நான் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் கரையட்டும். கரைஞ்ச பிறகு இந்த நம்ம வேக வச்ச கடலை பருப்பை இதில் சேர்த்து நாம் நல்லா கிண்டலாங்க. நல்லா மசிச்சு கிண்டி விட்டால் நல்லா மையாக நசைஞ்சிருங்க. இல்லைன்னா மத்து வச்சு கூட கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த போளி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க.
நல்லா கையிலையே வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. மசிச்ச பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்து திரும்பவும் நல்லா கெட்டி ஆகிற அளவுக்கு நான் கிண்டி எடுத்துக்கிறேன். இது நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதை ஆற விட்டு தனியாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இது ஆற ஆற தான் கொஞ்சம் கெட்டித்தன்மை வரும். இப்போ வந்து நம்ம ஊற வச்ச மைதா மாவை நல்லா பிணைஞ்சு எடுத்துட்டு திரும்பவும் இப்போது வச்சு இதை நம்ம திரட்ட போகிறோம். இப்போ தேவையான மாவை எடுத்துக்கலாம். மேல் மாவு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் இருக்கணும். இப்போ முதல்ல வந்து நம்ம இது மாதிரி தட்டி எடுத்துட்டு இப்போ உள்ளுக்குள்ளே வச்ச பூர்ணத்தை நம்ம கையில் நல்லா பிடிச்சி ரவுண்டு பிடிச்சி இதில் வச்சுக்கலாங்க. இப்போ இது மாதிரி செஞ்சு அதிகமாக இருக்க மாவை நம்ம எடுத்துடணும். அதில் விட்டால் நம்ம ரொம்ப கல் கல் மாதிரி இருக்கும். ஆனால் இதை மேல் மாவை வந்து இது அதிகமாக இருந்தால் இதை எடுத்துட்டு நல்லா திரட்டி விடலாங்க. கையிலேயே திர தட்டி விடலாம், திரட்டியும் விடலாம். இப்போ வந்து நான் கையிலேயே நைஸாக தட்டி எடுத்துக்க போகிறேங்க. இந்த மேல் மாவு ஊற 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 தாங்க சாஃப்டாக வரும். அதுவும் இல்லாமல் நல்லா தட்டி கொடுக்க வருங்க. இப்போ பாருங்க, நல்லா நைஸாக தட்டி கொடுக்க வருது பாருங்கள். இது மாதிரி நல்லா ஊற வச்சு ப பண்ணி பாருங்கள், நல்லா வரும். இந்த போளி கடையில் செய்கிற மாதிரியே வரும். இதை மூணு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். நெய் ஊற்றினா தான் திகட்டும், சாப்பிடவும் முடியாது. நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் வருங்க. உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியங்க. இதை வந்து திரும்ப திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இந்த போளி செய்ய செய்யவே பசங்க எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரியாக வீடியோவுக்கு எடு எடுத்து வைக்கவே முடியலை. அதனால் நான் வீடியோவை சரியாக நான் இது பண்ண முடியல, பிச்சு காமிக்கலாம் முடியல. இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.